அம்மாவாசை நம்ம முன்னோர்களை நினைவு கூறும் ஒரு புனித நாள். இந்த நாளில் நாம ஒரு நல்ல காரியம் செய்தா அதுக்கு கிடைக்கிற புண்ணியம் பல மடங்கு அதிகமா இருக்கும். நாம என்ன செய்யலாம் தெரியுமா? தந்தை, தாயார், பாட்டி, தாத்தா அவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி தானம் கொடுத்தா அவர்களின் ஆவிக்கு சாந்தியும் நமக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஏழை ஆளுக்கு ஒரு மீல்ஸ் கொடுத்தாலும் அது பெரிய தர்மம். அன்னம் வழங்குறது அதே நேரத்துல மனசுக்கே அமைதி தரும். வீட்டு பூஜை அறைய தூய்மையா வச்சு ஒரு நெய் விளக்கை ஏத்துங்க. அந்த ஒளி நம்ம உள்ளத்திலையும் பரவி அமைதி கொடுக்கும். நம்ம ஊர் கோவிலுக்கு போய்த்து சாமி தரிசனம் பண்ணுங்க. முடியும்னா கடற்கரை போய் தீர்த்த ஸ்நானம் பண்ணுங்க. அது ஆன்மீக தூய்மையை தரும். ஓம் நம சிவாய், ஓம் நமோ நாராயணாய மாதிரி மந்திரங்களை ஜெபம் பண்ணுங்க. நம்ம மனசு நிம்மதியாகும். துளசி செடி, நெல்லிக்கனி, புத்தாணி மாதிரி பவித்திரமான விஷயங்களை தானமா கொடுங்க. புதிய துணி, பூஜை பொருட்களையும் கொடுக்கலாம். பசு, நாய், பறவை யாராக இருந்தாலும் உணவளிக்கிறது பரிகாரம் போல புண்ணியம் கொடுக்கும். விரதமா இருப்பது நல்லது. இரவு நேரத்துல அமைதியா இருக்கவும். உங்க சின்னச் செயலால் கூட யாராவது மகிழ்ந்தால் அது பெரிய புண்ணியம். ஒரு நெஞ்சாரமான நல்ல காரியம் அமாவாசையில செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் பழமுறை இல்லாம நம்ம வாழ்க்கையில வரும்.